அந்த காலம்.
ஏட்டி, வர செப்டம்பர் மாசம் பாதி நாள் வீட்டுல சோறு பொங்கட்டா. எவ்வளவு கல்யாண வீடு பாத்தியா? நம்ம தெருவுல ரெண்டு கல்யாணம் இருக்கு. ரெண்டு கல்யாணமா? ஏக்கா, ஒன்னு அந்த ஆட்டோக்காரருக்கு மவனுக்கு கல்யாணம், இன்னொரு கல்யாணம் யாருக்கு? என்னட்டி தெரியாத மாதிரி கேக்கா நீ? உன் பக்கத்து வீட்டு ஸ்னேகா, அவ கூட தாண்டி கடைக்கெல்லாம் சுத்திட்டு திரிவா நீ. அவ மோளு கல்யாணம் உன்ட்ட சொல்லவே இல்லையே. ஏக்கா, ஆமாக்கா, நான் மறந்தே போயிட்டேன்க்கா. முதல் முதல்ல போய் எனக்கு தாங்க கார்டு வச்சது. கார்டு வச்சு ஒரு மாசம் ஆச்சு இல்ல, அதான் மறந்தே போச்சு. ஆமா, உனக்கும் வயசா உள்ள மறக்கும் மறக்கும். சரிட்டி, என் மவனுக்கு நான் சோறு அரைச்சு கொடுக்கணும். அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ, போயிட்டு வாங்கக்கா, போயிட்டு வாங்க.
ஹலோ.
ஸ்னேகாக்கா, உங்க தேவைக்கு எல்லாத்துக்கும் என்ன கடைக்கு அங்க இங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தீங்களாக்கா? உங்க மொவ கல்யாணத்துக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களாக்கா?
அட கிறுக்கி, போன வாரம் தான் உன் வீட்டுக்கு வந்துட்டு போனேன், உன் வீடு பூட்டி கிடந்து.
அக்கா, எனக்கு தெரியும்க்கா, நீங்க என்ன கூப்பிடாம இருக்க மாட்டேன்னு. நான் சும்மா தாங்க உங்களுக்கு ஃபோன் எடுத்தேன், சும்மா சும்மா விளையாடினேன்.
ஆ, சரிட்டி, நான் அன்னைக்கு சாயங்காலம் வரேன்.
சரிக்கா, அப்ப நீங்க வீட்டுக்கு வாங்க, வாங்க. சரிக்கா, நான் வைக்கேன்.
சரி, சரி, வைக்கேன்.
இந்த காலம்.
நயன்தாராக்கா. வாங்க சிம்ரன், இருங்க.
இருக்கலாம் நேரம் இல்லக்கா, நான் வெளியே போகணும். சரி, போற வழியில அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். ஒன்றும் இல்லை, சகுந்தலக்கா மக கல்யாணம் வருதுலக்கா, அதான் எப்போ போகலான்னு உங்கள்கிட்ட கேட்டு போகலான்னு சொல்லி வந்தேன்.
சகுந்தலா மவ கல்யாணமா?
என்னக்கா எதுவும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நீங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே, எப்படி உங்கள்கிட்ட சொல்லாம விட்டாங்க?
ஏட்டி, அவ எனக்கு கார்டும் வைக்கல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லட்டி.
அக்கா, நான் இப்பவே சகுந்தலாக்கா வீட்டில் போய் சண்டை போட போறேன்க்கா. நான் இப்போ வாரேன்.
ஏட்டி, ஏட்டி, வேண்டாம், வேண்டாம். ஏட்டி, ஏட்டி, ஏட்டி.
என்னக்கா?
அவ என் மவன் கல்யாணத்துக்கு 5000 ரூபாய் மொய் வச்சாட்டி. இப்ப அவ என்ன கூப்பிட்டா, அவ மவ கல்யாணத்துக்கு நான் 5000 ரூபாய் மொய் வைக்கணும். வீட்டுல செலவுக்கு பைசா எல்லாமே எங்க ஓடிட்டு இருக்கு. இப்ப பார்த்தா அவ மவ கல்யாணத்தை வைப்பா. அதனால அவ என்ன கூப்பிட்டாட்டி எனக்கு ஒரு பிரச்சனை இல்லாட்டி. நீ பொப்பையும் வேலையை பாரு போ.
சகுந்தலா அக்கா.